எனக்கு ஜூம் மீட்டிங் இருக்கிறத ஞாபகப்படுத்தி விடுறது என்னோட பசங்க தான்.
ம்.
ஏழு வயசு பையன் தான். அவன் வந்து சொல்லுவான், அப்பா kcp சார் இந்த டிவியில வராரு பாருங்கப்பா, உங்களுக்கு இந்த மாதிரி இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சுப்பா, ஜாயின் பண்ணுங்கப்பாங்கிற லெவல்ல இருக்குது.
நான் எம்எல்ஏனா என் புள்ளதான் எம்எல்ஏன்னு இருந்ததுன்னா எதுலயும் பிரயோஜனம் கிடையாது.
கொரோனா பீரியட்ல வந்துட்டு மக்களுக்கு சில சில இடத்துல வந்து தடுப்பு பணிகள் போய் சேரல.
இவர்களுக்குள்ள ஒரு கருத்தொற்றுமை இல்லாம எதற்காக நீங்கள் இந்த செயற்குழுவை கூட்டுனீங்க?
நீங்களாம் ஸ்டெப் எடுக்கலாம் சார், தாராளமா ஸ்டெப் எடுக்கலாம்.
பார்த்தாலே அப்படியே இன்னும் பால்மணம் மாறாத பாலகரா இருக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க. நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிற இன்றைய நிமிடம் வரை அவர்களுக்குள்ள ஒரு உடன்பாடு என்பது வந்து வரல.
ஒரு ஒரு மீட்டிங்கும் மிஸ் ஆயிட்டே இருக்கு. நானும் பேசணும் பேசணும்னு நினைக்கிறேன். சோ இப்பயும் இந்த தடவையும் பாருங்க, திடீர்னு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலையாயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு கண்டிப்பா பேசியே ஆகணுன்றதுக்கோசரம் தான் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஜவுளி கடையில உட்கார்ந்து வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படை தொண்டர்களிடத்துல இருக்கக்கூடிய அந்த உரிமையை நீங்கள் பறிப்பது தவறு.
நான் ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்கேன்னா எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் போய் நேரா சேர்மனை பார்த்து பேசணும். இப்ப முக்கியமான பிரதிநிதிகள் அவங்கள பார்த்து நான் சொல்லணும்.
இப்ப நீங்க பேசுனீங்க பாருங்க, உங்களுக்கு பின்னாடி வந்து ஜேசஸ் வச்சிருக்கிறீங்க, அல்லாஹ் வச்சிருக்கிறீங்க, விநாயகர் வச்சிருக்கிறீங்க. அதிமுகவை முதல்ல ஜாதியத்துக்கும் மதவாதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி ஆகணும்.
காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் kc palanisamy அண்ணன் தான் இதை செய்வாருன்னு நம்புறாங்க.